ஒழ்வது அறிவது அறிந்து அதன் கண் தங்கி செல்வாருக்கு செல்லாதது இல்லைங்கிறார் வள்ளுவ பெருந்தகை. நம்மளால என்ன முடியுமோ அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதில் கன்சிஸ்டன்சியாக அந்த செயலை நம்ம செஞ்சோம்னா நம்மளால முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இது எனக்கு வரும், இந்த டிஎன்பிஎஸ்சியில் எனக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அதை நோக்கி நாம் நம்மளுடைய பயணத்தை கன்சிஸ்டன்சியாக செய்யும்போது நம்மளால் முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. ஒழ்வது அறிவது அறிந்து அதன் தன் கங்கி செல்வாருக்கு இல்லாதது இல், முடியாத காரியம் ஒன்றுமே கிடையாது. நிச்சயமாக உங்களால் முடியும். ஏன்னா ஒன்றை கனவு காண்றோம்னா அது நம்மளால் அடையவும் முடியும். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் அரசு வேலைக்கு போக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் வேற ஒன்றும் கிடையாது. டெய்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவ்வளோதான். தினமும் ஒரு நாளிலிருந்து ஆறு மணி நேரம் ஒரு இன்டென்சிவ் ஸ்டடி இருந்தால் போதும். எப்பேற்பட்ட மாற்றத்தையும் உங்களால் உருவாக்க முடியும். ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உஞற்றுபவர்னு சொல்கிறாங்க. விதியை கூட ஒருத்த புறம் ஒதுக்கிட்டு ஓட செய்வான். அவன் காலம் தாழ்த்தாமல் என்ன செய்யணும்? கன்சிஸ்டன்சியாக மன உறுதியோட ஒரு செயலை செஞ்சானா இல்லையா? நிச்சயமாக இவங்க இந்த இந்த ஒரு மாத காலம் வந்து கன்சிஸ்டன்சியாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ஸ்டேட் ரேங்க் வாங்கியிருக்காங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ நல்லா படிங்க. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், அவ்வளோதான். இதே போல் நம்மளால ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்க முடியுன்ற நம்பிக்கையில் நீங்கள் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த பெருமை முயற்சி தரும். வாழ்த்துக்கள். நிச்சயமா இன்பம் விளையான் வினை விளைவான் தன்கேளிர் துன்பம் துடை தோன்றும் தூண். நிச்சயமாக உங்களுடைய இன்பத்தை பார்க்காம நீங்கள் எடுத்துக்கிட்ட காரியத்தில் உறுதியாக இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் சொந்த பந்தங்களுடைய துன்பங்களை எல்லாம் துடைத்து தாங்கக்கூடிய தூணாக நீங்கள் இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஒரு விளக்காக இருப்பீங்க. உங்களால் நிறைய பேர் பலனடைவாங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். உங்களுடைய முயற்சி நிச்சயமாக திருவினையாக்கும். இந்த முயற்சி என்றைக்கும் கைவிட்டுறாதீங்க. All the best. So இது வந்து ஒரு தொடக்கம் தான். இன்னும் நிறைய உயரங்களை நீங்கள் வந்து தொடரணும். அதனால் உங்களுடைய எண்ணங்களை எப்போதும் உயர்வாக வச்சுக்கோங்க. இந்த மதிப்பெண்ணை குறையக்கூடாது அப்படின்னு நீங்கள் தக்க வச்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் வெற்றி உங்களுக்கு உறுதி. இருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியமே கிடையாது. எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம் அதுதான் முக்கியம். அவ்வளோதான். இப்போ எந்த நிலையில் இருக்கணும், இப்போ நினச்சா கூட எவ்வளோ உயரத்துக்குனாலும் போக முடியும். அதனால் உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க எங்கே நம்ம போகணும், அதை மட்டும் மனசில் வச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். I am waiting. உங்களுடைய மதிப்பெண்களுக்காக I am waiting. நிச்சயம் முதல் தவறை சரி பண்ணுங்க. சரி, ஓட்டக்கூட மாதிரி ஒழுகிட்டு இருக்குன்னா முதல்ல அதை அடைக்கணும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டே கற்க கசடரவாக இருக்குது இல்லையா? கற்பவை கசடரன்றாங்க. நம்ம எதை கற்கணுமோ அதை கற்கணும், அதை கசடர கற்கணும். ஸோ.